அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 3ஆம் தேதி, வைகாசி மாதம் 20ஆம் தேதி காலை வானிலை அறிக்கை. அதாவது நேற்று எதிர்பார்த்திருந்த மழை லேசாக அப்படியே பெஞ்சு போச்சு. வெப்பசலன மழை நேற்று தான் ஆரம்பிக்குன்னு சொன்னோம். இன்றைக்கி கொஞ்சம் பரவலாகும், நாளைக்கு நிறையா பரவலாகும். 5ஆம் தேதி அதுக்கப்புறம் கொஞ்சமாக குறையும். ரைட்டுங்களா? அதாவது ஜூன் 3, 4, 5 வெப்பசலன மழை டெல்டா கரையோரங்களில் பொதுவாகவே எல்லா மாவட்டங்கள்லையுமே எங்கேயுமே தென்மேற்கு பருவமழை குறைஞ்சி போச்சு. அடுத்தது வந்து 10 to 15 வெப்பசலன இடிமழை பரவலாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் வீரியமாக இருக்கும். அது வந்து ஒரு சுழற்சி ஒன்று வரப்போகுது வங்கக்கடலில் மியான்மர்கிட்ட, அதனால் அது நடக்க போகுது. அதனால் என்னென்னா தென்மேற்கு பருவமழை இருக்கிற காலத்தில் வெப்பசலன மழை இருக்காது. ஆனால் 10 to 15 இருக்கும். சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் கொஞ்சம் மிக கனமழை இருக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ரைட்டு. தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை வந்து இப்போ வந்து 9ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் ரைஸ் ஆகும். அதுக்குள்ளே டேம்லாம் நம்பிடும், அது பிரச்சனை கிடையாது. இயல்பாக பெய்கிற அந்த தென்மேற்கு பருவமழைங்கிறது வந்து குறைச்சலாக இருக்க போகுது நமக்கு. ரைட்டுங்களா? அதாவது நமக்குன்னா தென் தமிழகம், அதாவது தெற்கு, அதாவது கர்நாடகா, கேரளா இருக்குது. அதாவது மத்திய இந்திய மாவட்டங்களில் உத்தரப்பிரதேசம் வரைக்கும் போனது வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. அதாவது வந்து முன்கூட்டியே தொடங்கிய தென்மேற்கு பருவமழை அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் போய் மத்திய மாவட்டங்களில் போய் சேரணும்ல, மத்திய இந்தியாவுக்கு போய் சேரணும்ல, அது போய் சேரலை. ஏன்னா அதுக்குள்ளே இந்த சுழற்சி நின்று போய் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால தான் போட்டிருக்கேன் தென்மேற்கு பருவமழை ஜூன் 9 to 15 on. அதுக்கப்புறம் 15 to 24 பழையபடி குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் 24 to 30 பழையபடி தென்மேற்கு பருவமழை வீரியம் பெறும். அதாவது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி ஆன் அண்ட் ஆஃபுங்கிற மாதிரி தான் தென்மேற்கு பருவமழை இருக்க போகுது. இயல்பாக தென்மேற்கு பருவமழை பெறும் இதில் வந்து மழை வந்து சுத்தமாக விட்டு போயிடலன்னு நான் சொல்ல, விட்டு போகலை. அதாவது லேசாக பெஞ்சிகிட்ருக்கு, இயல்பாக பெய்கிற அளவை விட குறைச்சலாக பெய்யுது அப்படிங்கிறது தான் செய்தி. ஏன்னா கோடை கால அந்த மழை அளவுகளிலேயே வந்து ஏன்னா ஜூன் 1ஆம் தேதி தான் கணக்கு எடுக்கணும். மே 31க்குள்ளேயே எல்லா விஷயமும் முடிஞ்சு போய் 1000 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருச்சு. ரைட்டு. அதனால் அந்த விஷயந்தான். அதனால தான் அந்த 300% அதிகம் அப்படின்னு கர்நாடகாவில் மழை பெஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரைட்டு. ஆனால் வந்து கணக்கீடின்படி தென்மேற்கு பருவமழை, அதான் பருவ காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம்ங்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் இது. இதே மாதிரி ஆன் அண்ட் ஆஃபில் தான் இருக்கும் அந்த மழை. தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாலாம் பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கும். அதை ஒட்டி நம்ம தமிழக பகுதியில் பெய்கிற மழை வந்து குறைஞ்சிரும், அதான் சொல்கிறேன். ஆனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வடகிழக்கு பகுதிகள்லையும் நம்ம வந்து வட கடலோர மாவட்டங்கள்லையும் தென்மேற்கு பருவமழை பெறாத இடங்கள், அதாவது அந்த இடங்களில் வந்து அதிகமாக பெய்யும். தென்மேற்கு பருவமழை இயல்பாக பெற மாவட்டங்களில், அதாவது வந்து கேரளா, கர்நாடகா ஒட்டிய மாவட்டங்களில் குறைச்சலாகவும், நம்ம வடகடலோர மாவட்டங்களில் அதிகமாகும். போன வாட்டி நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் தென்மேற்கு பருவமழை கால பெற மாவட்டங்கள் அதிகமாக பெஞ்சிச்சு பாருங்க. அதே மாதிரி அப்படியே வந்து பூமராங்கு ரிட்டர்ன் அதை வந்து அவங்களுக்கு குறைச்சலாகவும் நமக்கு அதிகமாகவும் பெய்ய போகுது. ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே தான் மழை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இந்த இன்றைக்கி 3, 4, 5 விட்டால் அதுக்கப்புறம் அந்த 10ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு மழைக்காலம் மாதிரி, அதாவது டெய்லிலாம் பொழுதன்னைக்கெல்லாம் பெய்யாது, தொடர் மழையாக இருக்காது. ஆனால் வந்து எப்படி பெய்யுன்னு கேட்டிங்கன்னா, மாலை வந்துட்டாலே மழை விடிகிற வரைக்கும் அப்படியே தூரிகள் தூறிக்கிட்டு இருக்கும். ஒரு மழைக்காலம் மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து ஏற்படுத்தும் 10 to 15. அதுவும் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் கொஞ்சம் அதிகப்படியான மழையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதற்கான இதுதான் அது. அதுக்கப்புறம் 15 to 24 குறைஞ்சிடும். அப்புறம் 24 to அதாவது வந்து தென்மேற்கு பருவமழை இல்லாத நாட்களில் வெப்பசலன மழை அதிகரிக்கும். இதுதான் வந்து நமக்கு இப்போது வந்து செய்தி. இன்றைக்கி மழை இருக்குது. இந்த மாதிரி தண்ணி கிண்ணி வைக்கிறவங்க இன்றைக்கி வைக்க வேண்டாம், நாளைக்கு நிச்சயமாக மழை இருக்குது அப்படிங்கிறத நம்பலாம். 5ஆம் தேதி லேசாக குறைஞ்சிரும். அப்புறம் 10ஆம் தேதிக்கு மேலே வந்து நிச்சயமான மழை, டெய்லி மழைங்க. 10ஆம் தேதிக்கு மேலே 15ஆம் தேதி வரைக்கும் தினமும் டெல்டா கடலோரங்களில் மழை இருக்கும். மத்திய மாவட்டம் எங்கே அதாவது தென் இந்தியாவிலேயே மழை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல மழையை எதிர்பார்க்கலாம் 10 to 15. அதாவது இன்றைக்கி 3, 4, 5 மழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை ON&OFF, வாரத்துக்கு ஒரு வாரம் ஆனில் இருக்கும், ஒரு ஆனில் ஆஃபில் இருக்கும். அந்த மாதிரி தான் தென்மேற்கு பருவமழை இருக்க போகுது அப்படிங்கிறது தான் செய்தி. தென்மேற்கு பருவமழை காலத்தில் நம்மளுக்கு இயல்பாக பெய்கிற மழையை விட அதிகமாக வங்க கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய போகுது. அதை வந்து குறுவை சாவடிக்கு வாட்டமாக இருக்கும், மற்ற கோடை சாவடிக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.